ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிழங்கு பாருங்கள், முடவாட்டுக்கால் கிழங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மூட்டு வலிக்கு முழங்கால் வலிக்கு மிகச்சிறந்த மருத்துவ குணம் உள்ள ஒரு கிழங்கு வகைன்னு சொல்கிறாங்க. இது வந்து கொல்லிமலையில் தான் கிடைக்குமா. என்னுடைய மருமகன் வாங்கி வந்தார். எனக்கு மூட்டு வலி இருக்கிறதுனால இதை வாங்கிட்டு வந்தார். இது சூப் வச்சு குடிச்சு பாருங்க அத்தை அப்படின்னு சொன்னார். இது பார்த்திங்களா, மேலே ஸ்பாஞ்சியாக சின்ன சின்ன ஹேர் மாதிரி இருக்குது, ஆட்டுக்காலில் இருக்கிற மாதிரி இருக்குது. தடவி பார்த்தா ஸ்பாஞ்சியாக இருக்குது. இதை க்ளீன் பண்ணிவிட்டு சூப் வைக்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். நீங்கள் இப்போ பார்த்த அந்த முடவாட்டுக்கால் கிழங்குல தாங்க சூப்பு செய்ய போகிறேன். பாருங்கள், ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ஒரு சின்ன கிழங்கு மட்டும் எடுத்து அதில் மேலே வந்து சின்ன சின்ன இலை, அதாவது ஹேர் மாதிரி இருந்தது, அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா தோல் சீவிட்டு இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் இந்த முடவாட்டுக்கால் சூப்பு. இது வந்து சைவ ஆட்டுக்கால் சூப்புன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், சூப்பு தயாரிக்கிற மாதிரியே தான் அப்படி சொன்னாங்க. இஞ்சி வச்சுருக்கேன், மிளகு, சீரகம், சோம்பு, ஒரே ஒரு வரமிளகா வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு ரெண்டு மூணு பல் வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் நாலு வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது ஃபுல்லாக நைஸாக அரைச்சிடலாம். அதோட மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வைக்கலாம். இது எல்லாமே இதில் போட்டுக்கலாம். மிளகுல காரம் இருக்கிறனால ஒரே ஒரு வரமிளகா தான் எடுத்துக்கிட்டேன். பச்சை மிளகா சாப்பிட்றவங்க பச்சை மிளகா போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து கொட்டி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இதில் மி இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பும் மஞ்சள் பொடியும் மட்டும் போடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிட்டு வந்தாச்சு. உப்பு கொஞ்சம் போட்டுட்டேன், மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்த விழுதி தான். இப்போ இதை குக்கரில் ஊற்றி மறுபடியும் இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அரை லிட்ரு தண்ணி இருக்கும். இன்னும் ஒரு கால் லிட்ரு தண்ணி ஊற்றி ஒரே ஒரு சவுண்ட் விட்டுறலாம். அடுப்பில் குக்கர் வச்சிட்டேன். பாருங்கள், இதை வந்து சில பேர் வந்து ஃபஸ்ட்டு வடிச்சிட்டு அந்த நார் நார் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெறும் ஜூஸ் மட்டும் ஊற்றி செய்கிறாங்க. நான் அப்படியே தான் போட்டிருக்கேன், பார்க்கலாம், ட்ரையல் தான் இது. இப்போது மூடி போட்டுட்டு ஒரே ஒரு சவுண்டு விட்டு பார்த்துட்டு எடுத்து கொத்தமல்லி தூவி குடிக்க வேண்டியதுதான். இப்போ மூடி போடலாம்.
ஒரு சவுண்டு வரட்டும், வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், முடவாட்டுக்கால் சூப் ரெடி ஆகிடுச்சு. முடவாட்டுக்கால் அப்படின்னா முடவன் ஆட்டுக்கால் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. முடவன் கூட இந்த சூப்பை குடித்தா காலை ஆட்டிட்டு உட்காந்துருப்பானாம், எழுந்திரிச்சு ஓடுவோம் அப்படிங்கிறாங்க. இது மூட்டு வலி சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சொன்ன அந்த அளவுக்கு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் அளவுக்கு போட்டதில் அஞ்சு பேர் குடிக்கிற அளவுக்கு எனக்கு சூப்பு கிடச்சிருக்கு. கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி இலை இல்லை, அதனால் கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கேன். இன்னும் நாலு டம்ளர் அளவுக்கு குக்கரில் இருக்குது. பாருங்கள், இன்னும் நாலு பேர் குடிக்கிற அளவுக்கு குக்கரில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur channel இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். இதை குடிச்சு பார்த்துட்டு இதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பை, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். முடவாட்டுக்கால் சூப்பு சுட சுட ரெடியாக இருக்குது, வாங்க குடிக்கலாம்.